ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாகற்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த பாகற்காய் புளிக்குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காவை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பாவக்காவை வதக்கியாச்சு. இப்போ பாவக்காவை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 பல் பூண்டு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் தக்காளியை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச பாவக்காவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ பாவக்காய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா சுவையான பாகற்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.